ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஆல்ரெடி நான் வந்து பூஜா வீடியோ போட்டிருக்கேன். இன்னும் சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, உங்களுடைய பூஜை அறையில் இருக்கிற சுவாமி படங்கள் நீங்கள் எப்படி வச்சுருப்பீங்க, என்னென்ன சுவாமி படங்கள் வச்சுருப்பீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சாமி செல்ஃப் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து எங்கள் இப்போ வர சாட்டர்டே, ஐ மீன் நாளைக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து புரட்டாசி வழிபாடு, கோவிந்தா வழிபாடு பண்ணுறோம். அதனால் வந்து பூஜை அறைலாம் நம்ம வந்து நேற்றே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. மாக்கோலம் வந்து எனக்கு சரியாகவே வரலங்க. ஆனாலும் கொஞ்சம் திட்டு திட்டாக தான் வந்துச்சு. பட் போட போட கரெக்டாயிரும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச அளவு ஓரளவு நான் நீட்டாக போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் சுவாமி படங்க எல்லாமே சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து சாய்பாபா, அவங்களுக்கு பக்கத்தில் வந்து திருப்பதி இருக்குது. அவங்களுக்கு மேலே வந்து துர்காமா இருக்காங்க. திருப்பதி பெருமாள் பக்கத்தில் வந்து வராகி அம்மன் வச்சுருக்கேன். வராகி அம்மன் பக்கத்தில் வந்து மதுரை ஆளும் நம்ம மீனாட்சி தாயார் தான் இருக்காங்க. அவங்களோட படம் தான் ரொம்ப பெருசாக இருக்கும் எங்கள் வீட்டில் இருக்கிற சுவாமி படங்கள்லேயே. அவங்களுக்கு பக்கத்தில் நம்ம ஹீரோ தமிழ் கடவுள் முருகர் அவர் இருக்கார். அவருக்கு மேலே வந்து சிவன், பார்வதி தாயார், அன்னபூர்ணி தாயார் அவங்க இருக்காங்க. அப்புறம் வந்து முருகருக்கு பக்கத்தில் அவங்க பிரதர் விநாயக பெருமான் இருக்கார். அப்புறம் வந்து சிவன் பக்கத்தில் வந்து மகாலட்சுமி தாயாரும் விஷ்ணுவும் இருக்காங்க. அப்புறம் இந்த திருப்பதிக்கு முன்னாடி வந்து குட்டி திருப்பதி வச்சுருக்கேங்க. அப்புறம் பூஜை அறையில் வைக்கிற அந்த சிலைகள் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதற்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணுங்க. கொஞ்சம் காய்கட்டுன்னு அப்படியே விட்டுருக்கேன். அப்புறம் வந்து இங்கே வந்து திருப்பதி உண்டியல். அப்புறம் இங்கே லட்சுமி தாயார் பக்கத்தில் ஒரு தௌசண்ட் ருபீஸ் வச்சுருக்கேன். அதோட வந்து ஒரு கடிதம் மாதிரி ஒரு லெட்டர் எழுதியிருக்கேன். அந்த லெட்டர் நான் யாருக்கு எழுதியிருக்கேன்னா, என்னோட பிரச்சனைகள் என்னன்னு சொல்லி இந்த வராகி அம்மனுக்கு தான் இந்த கடிதம் எழுதியிருக்கேன். என்னுடைய பிரச்சனை முடிஞ்ச பிறகு இந்த லெட்டர் கொண்டு போய் வராகி அம்மன் கோயிலில் போற்றுவேன். அப்புறம் வந்து சங்கு சங்கு பக்கத்தில் வேலு, அப்புறம் லட்சுமி தாயார் பக்கத்தில் உப்பு வைக்கிறதுக்காக ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன். அங்கிட்ட இருந்த லட்சுமி ப தாயார் படத்தை இந்த சைடு வச்சுருக்கேன். இந்த தீர்த்தம் வந்து பொதுவாக எல்லா சுவாமிகளுக்கும் தான். இங்கே வந்து முன்னாடி வந்து திருப்பதி, அப்புறம் சக்கரம், சங்கு அந்த மாதிரி ஒன்று, அப்புறம் கோமாதா சிலை, அப்புறம் பெருமாள், இங்கிட்டு வந்து முருகன், இங்கிட்டு வந்து விநாயகர், இங்கிட்டு வந்து சிவலிங்கமும் நந்தியும் இந்த மாதிரி வச்சுருக்கேங்க. இந்த குட்டி விநாயகர் காருக்கு வைக்கிறதுக்காக வாங்கினது. இங்கே வராகி அம்மன் அவங்களுக்குரிய தீர்த்தம் தான் அதுக்கு பக்கத்தில் இருக்குது. இது வந்து மஞ்சள் பிள்ளையார். நான் எவ்ரி ஃப்ரைடே வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கிறது. அப்புறம் வந்து பின்னாடி கண்ணாடி, கண்ணாடிக்கு முன்னாடி அன்னபூர்ணி தாயார்.
இவங்களுக்கு பக்கத்தில் சாய்பாபா, சாய்பாபாவுக்கு முன்னாடி வந்து இன்னொரு குட்டி விநாயகர், இங்கிட்ட வந்து குட்டி கிருஷ்ணர் இருக்காரு. கிருஷ்ணர் பக்கத்தில் முருகனுக்கான வேண்டுதல் உண்டியல் தாங்க. இது வந்து ரேணுகா தேவி தாயார். அப்புறம் வந்து பிள்ளையார் பக்கத்தில் இன்னொரு ஆயிரம் ரூபாய் இருக்குது. இந்த ஆயிரம் ரூபாய் எதுக்குன்னா பிள்ளையாருக்கான வேண்டுதல் காசு தாங்க. இன்னொரு தடவை பிள்ளையார் கோயில் போகும்போது இந்த ஆயிரம் ரூபாய் வந்து அந்த உண்டியலில் செலுத்துறதுக்காக அங்கே வச்சிருக்கேன். அப்புறம் வந்து இங்கே முன்னாடி வந்து பச்சை கற்பூரம் டப்பா. அப்புறம் இந்த கீழே இருக்கிற டப்பாவில் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மஞ்சள் பிள்ளையார் பிடிப்போம் இல்லையா, மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கும்போது மஞ்சள் பிள்ளையார் பக்கத்தில் ஒரு ரூபாயோ இல்லது ரெண்டு ரூபாயோ அந்த மாதிரி வைப்பேன். இந்த மாதிரி வைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேரும் இல்லையா, அந்த காசை வந்து இந்த டப்பாவில் சேர்த்து வைப்பேன். இந்த டப்பாவில் ஒரு முக்கால் டப்பா அல்லது ஃபுல் ஆயிடுச்சுன்னா அந்த காசை கொண்டு போய் நம்ம பிடிச்ச இஷ்ட தெய்வத்தின் உண்டியலில் போய் செலுத்திடலாம். நான் வந்து அம்மன் கோயிலில் போய் செலுத்திடுவேங்க. அப்புறம் கீழே வந்து பெட்டிசாமி எங்கள் மாமியாருக்காக வச்சது. அப்புறம் அவங்களுக்குன்னு தனி காமாட்சி அம்மன் விளக்கு. அப்புறம் வந்து இதுக்கு பக்கத்தில் வந்து ஊதுபத்தி, அப்புறம் பூஜை தட்டு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கற்பூரம், விபூதி, குங்குமம். அப்புறம் இந்த முன்னாடி இருக்கிற டப்பாவில் திரி பாக்கெட்டு, அப்புறம் வந்து டீ பட்டி, அப்புறம் ஆயில் அந்த மாதிரி வச்சுருக்கேன். அப்புறம் கீழே இருக்கிற க்ரீன் பாக்ஸில் என்ன வச்சுருக்கேன்னா தெய்வத்துக்கு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்காக கிண்ணம், அப்புறம் வந்து வாராகி அம்மன் பூஜையாக இருக்கட்டும், சஷ்டி பூஜையப்போ நமக்கு தேவையான பித்தளை ஜாமான்லாம் கீழே இருக்கிற பாக்ஸில் வச்சுருக்கேன். மேலே இருக்கிற பாக்ஸில் வந்து அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் இருக்குங்க. அப்புறம் வந்து பெட்டி சாமிக்கும் நம்ம வந்து பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வைக்கணுங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து நாளைக்கு கோவிந்தானால நல்லா வந்து சுவாமி பூஜை ரூம்லாம் நல்லா டெக்கரேட் பண்ணியாச்சு. நடுவில் நாமம் போட்டு அப்புறம் அப்புறம் pooja room உள்ளே வந்து வேலு, இந்த சைடு வந்து ஓம் போட்டிருக்கேன். அப்புறம் pooja room க்ளோஸ் பண்ணால் வெளியில் வந்து இந்த மாதிரி பட்டையும் வேலும் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இந்த பெட்டி சாமிக்கு டோர் வரும் இல்லையா, அந்த டோருக்கு வந்து சும்மா ரவுண்டாக போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. என் பூஜை ஏரியா வந்து என்னென்ன தெய்வ படங்கள் இருக்குன்னு கேட்டாங்க, நான் காமிச்சிட்டேங்க. அப்புறம் பூஜை செல்ஃபு பக்கத்தில் ஒரு யானை ஃபோட்டோ இருக்கும், லேமினேஷன் பண்ணது. யாம் இருக்கும் இடத்தில் செல்வம் கொளிக்கும் என்ற வாசகம் அதுக்கு மேலே வச்சுருக்கோம். இந்த யானை படத்துக்கும் நம்ம ஒவ்வொரு தடையும் பூஜை செய்யும் போது பூக்கள் வைத்து பூஜை செய்ய வேண்டும். அப்புறம் வெளியே வந்து துளசி செடி, அவங்களுக்கு மேலே வந்து கருப்பணசாமி வச்சுருக்கேங்க. அப்புறம் வந்து நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றணும் இல்லையா, அப்போ வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஒவ்வொரு வ ஒவ்வொரு தடவை வெற்றிலை தீபம் ஏற்றும் போது புது அகல் வாங்கணுமான்னு கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை சிஸ்டர், நீங்கள் இப்போ இந்த வாரம் ஏற்றிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஆயில் எல்லாம் காலியான பிறகு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருங்க போதும். இந்த மூன்று விளக்கு என்னதுன்னா, நம்ம வந்து பூஜை அறையில் கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றுவோம் இல்லையா, அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைக்கிறதுக்கு தான் இந்த மூணு அகல் விளக்கும். ரொம்ப கருப்பு பிடிச்சிருக்கு இல்லையா, இந்த அகலில் வந்து சூடம் வச்சு ஏற்றுறதுக்காக இந்த அகல் யூஸ் பண்ணுறது தாங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.